Om Sairam. என் அன்பு குழந்தையே, சட்டென என் பாதத்தை தொடு. வரும் திங்கட்கிழமைக்குள் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும். ஆம் செல்லமே, என்னால் என்னுடைய பிரச்சனைகளை சமாளிக்கவே முடியவில்லை சாயப்பா, எனக்கு எப்படியாவது ஒரு உதவியை செய்யுங்கள், அல்லது என் அதிலிருந்து எப்படி தப்பிப்பதாவது என்று ஒரு வழி செய்யுங்கள் என்று என் செல்லப்பிள்ளை அழுதழுது என்னிடம் கேட்பது பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். மேலும் உங்களுடைய உதவியை எதிர்நோக்கியே நான் காத்து கொண்டிருக்கிறேன் என்று நீ வருத்தப்பட்டு பேசியதை கேட்டுக்கொண்டுதான் உன்னிடம் நான் வந்திருக்கிறேன் இப்போது. என் செல்லப்பிள்ளையே, வரும் நாட்களில் உனக்கானது நல்லதான் நடக்கப் போகிறது. நீ ராஜயோகத்தில் இருக்கப் போகிறாய். அதற்கு நான் சொல்வதை இறுதி வரை நீ கேட்க வேண்டும். நீ யாருக்காகவும் எதற்காகவும் ஏன் பயப்பட வேண்டும்? பயப்படக்கூடாது. நீ இப்பொழுது போராடி கொண்டிருக்கும் இந்த வேதனையில் நீ பல விஷயங்களை கஷ்டப்பட்டு காத்து கொண்டுதான் இருக்கிறாய், கஷ்டப்பட்டு கொண்டுதான் இருக்கிறாய். ஏனென்றால் அந்த நல்ல நேரம் வந்ததனால்தான் என்னுடைய சங்கமமான இந்த முகத்தை உன்னால் பார்க்க முடிந்தது. நீ கஷ்டப்படும் போதெல்லாம் என்னை நினைக்கிறாய் அல்லவா? அந்த நேரத்தில் உன் கண்முன் நான் தோன்றத்தான் செய்கிறேன். அதை ஒரு சில நேரத்தில் என்னை பார்த்து நீ என்னை நம்பாமல் என்னை பார்த்தால் நான் உன் கண்ணுக்கு நிச்சயமாக தெரிய மாட்டேன். முழு நம்பிக்கையுடன் இந்த சாயப்பாவை மனதார நினைத்தால் உன் கண்முன் நிச்சயமாக நான் தோன்றுவேன். அதை நீ அந்த நேரத்தில் மனப்பூர்வமாக ஏதோ ஒரு உணர்வு பூர்வமாக நீ அனுபவிப்பாய், அதை உணர்வாய். இது சாயப்பா நான் சொல்வது நிச்சயமாக உண்மை. உன் மனதை எப்பொழுதும் தெளிவாக வைத்து கொள்ள வேண்டும். இந்த நொடி முதல் என்ன நடந்தாலும் சரி நாம் பார்த்து கொள்ளலாம். இனி நடக்கப் போகிற எல்லாமே உன் நல்லதுக்காகத்தான் நான் செய்யப்போகும் மாய வேலைகள் என்று உன் சாயப்பா உன்னிடம் சொல்கிறேன். இது உனக்கு பார்ப்பதற்கு உனக்கு நல்லது போல தெரியவில்லை என்றாலும் அதன் கடைசி முடிவானது எப்பொழுதும் உனக்கு சாதகமாகத்தான் இருக்கும். நீ கஷ்டப்படும் போதெல்லாம் என்னை மனதார சில நேரங்களில் என்னை திட்டுகிறாய். அதை நான் நன்காக பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். சாயப்பா, எனக்கு ஏன் இவ்வளவு வேதனையை தருகிறாய்? நான் ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன்? இந்த உலகத்தில் நான் இருக்கவே விரும்பவில்லை என்று நீ சில நேரங்கள் அழுது புலம்புகிறாய். அந்த நேரத்தில் உனக்கு நான் சாதகமாகத்தான் சில பதில்களை உனக்கு நான் சொல்ல முடியும். சற்று அந்த நேரத்தில் மனதை தேற்றி என் செல்ல பிள்ளையை அந்த கஷ்டத்திலிருந்து விடுவித்து விடுவேன்.
நீ சில நேரத்தில் முக்கியமாக என்ன தெரியுமா, எல்லாம் நடப்பது எல்லாம் நன்மைக்காகத்தான் நடக்கிறது என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் உன் கஷ்டம் எல்லாம் முடிவுக்கு வரும் என்று நான் உறுதியாக சொல் சொல்ல முடியும். ஏனென்றால் இந்த உலகம் நிரந்தரமில்லாத உலகத்தில் எதிர்பார்த்த சில விஷயங்கள் உனக்காக கிடைக்கத்தான் செய்யும், பல விஷயங்கள் கிடைக்காமலும் போகும். அதேபோல்தான் வேண்டும் போது கிடைக்காததும் எதிர்பாராத போது நடக்கிறதும் எல்லாமுமே இந்த மனித வாழ்க்கையில் கலந்த ஒன்றுதானே. நீ பொறுமையோடு இருந்தாயானால் எல்லாமே கூடிய விரைவில் திடீர் திருப்பமாக உன்னிடம் வந்து சேரும். நீ உனக்கான பல கஷ்டங்களை நீ சந்தித்து கொண்டுதான் இருக்கிறாய், அதை எனக்கு நன்றாக தெரியும். அதேபோல்தான் நீ பல பாடங்களையும் பல அனுபவங்களையும் நீ பெற்று கொண்டிருக்கிறாய். கஷ்டங்கள் வரும்பொழுது நீ சில பாடங்களையும் அனுபவங்களையும் பெற்றுத்தான் இருக்கிறாய். அது எல்லாமே உன் வாழ்க்கையை உனக்கு உணர வைத்திரு உணர உணர வைப்பதற்கும் உனக்கான வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தருவதற்காகத்தான் உன் சாயப்பா பல சோதனைகளை உனக்காக தருகிறேன். இழக்கக்கூடாத இதனை இழந்து விட்டதாக எண்ணி வருத்தப்படும் வேளையிலும் நீ பொறுமையோடு இருக்க வேண்டும். அப்படி இருந்தாயானால் எல்லாமே கூடிய விரைவில் எல்லாம் உன் கையில் வந்து சேரும்படி உன் சாயப்பா செய்து விடுவேன். இதோ அதற்கான திருப்பம் நிச்சயமாக நாளையே வந்துவிட்டது. அந்த நேரத்தில் நீயே என் செல்ல பிள்ளை ஆச்சரியப்படுவாய். நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறது எல்லாம் உன் கையில் கிடைக்கப் போகிறது. இதுவரை நீ ஆசைப்பட்டது கிடைக்காமல் இருந்த காலமானது இறந்த காலமாகவே மாறப்போகிறது. இனி நிகழ்காலமானது திருப்பு முனை காலமாக மாறிவிட்டது. சந்தோஷமாக இரு. இன்னும் சில நாட்களில் உனக்கான அந்த திருப்பம் எவ்வளவு மகிழ்ச்சியை கொடுக்கப் போகுதுன்னு மட்டும் நம்பிக்கையோடு காத்திரு. என் செல்ல பிள்ளையை நான் வழி நடத்தி தான் சென்று கொண்டிருக்கிறேன். நான் உனக்கு வழிகாட்டுவேன். நான் இருக்கிறேன், உனக்கு நம்பிக்கையோடு இரு. நிச்சயம் என் செல்ல பிள்ளையை உயர்ந்த நிலைக்கு செல்லப் போகிறாய். அதற்கு சற்று பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். நீ எதற்கெல்லாம் காத்திருந்தாயோ அது அனைத்தும் நிச்சயமாக உன் கையில் வந்து சேரும், நிச்சயமாக நடைபெறும். இது நீ நன்கு அறிந்து கொள். இவற்றையெல்லாம் உனக்கு தெரியாத ஒருவர் மனதில் வேதனையும் கண்களில் கண்ணீருடன் எனக்கு ஒரு நல்ல வழி பிறக்காதா என்று எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள் சில கஷ்டப்படுபவர்கள். அவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உன்னால் முடிந்த வரையில் உதவிகளை செய். ஆயிரம் உதவிகளை ஆயிரம் அறிவுரைகளை அள்ளி வீசுவதை விட ஒரு நல்ல செயலில் ஈடுபடுவது நிச்சயமாக நல்லதுதான். அவர்களுடைய வாழ்த்து உனக்கு உன் குடும்பத்தை நல்லதாக்கும். உன் சின்ன பிள்ளைகள் உன் குடும்பம் எல்லாம் சந்தோஷமாவார்கள். அவர்கள் அடைகின்ற மகிழ்ச்சியை நீ காணும்போது உன் மனம் பூரிப்படையும். அதே ஆனந்தத்தோடு நீ வீட்டிற்கு செல்லும் பொழுது உன் குடும்ப உறவினர்கள் எல்லோரும் உன்னை பார்க்கும் பொழுது, அவர்களை பார்க்கும்போது மிகவும் மகிழ்ச்சி அடைவாய். ஏனென்றால் நீ பலருக்கு நன்மைகள் செய்தால் அதே நன்மைகள் ஆயிரம் மடங்கு உனக்கு வந்து சேரும். அதே நேரத்தில் நீ பலருக்கு தீங்கு நினைத்தாலே போதும், அது நினைக்க வேண்டாம். அந்த தீங்கு நிச்சயமாக உனக்கு உடனே பல விதத்தில் பல ரூபத்தில் உன்னை வந்து சேரும். இவை இப்பொழுதெல்லாம் காலங்கள் தாழ்த்துவதில்லை. கெட்ட மனிதர்களுக்கு உடனே கடவுள் கெட்டதை அனுபவித்து விடுவார்கள். அந்த அவருடைய கர்மா கர்ம வினைகளை எல்லாம் உடனே அவர் கழித்து விட வேண்டும். அதுதான் இப்பொழுது காலகட்டங்கள். சில பேர் சொல்வார்கள், நீ கஷ்டப்பட்ட, நீ கெடுதல் செய்தால் உன் குடும்பம் பாதிக்கும் என்று. நிச்சயமாக குடும்பமெல்லாம் பாதிக்காது. நீ கெடுதல் செய்தால் நீதான் அதை அனுபவிக்க வேண்டும். அதை நீ அனுபவிக்க போது உன் குடும்பம் சேர்த்து அனுபவிக்கிறார்கள் அல்லவா? ஆகவே உனக்கு நடக்க வேண்டியது நிச்சயமாக நடக்கும். காலம் கடந்தாலும் நீ விரும்பிய காரியத்தை நான் நிச்சயமாக தருவேன். நான் என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். நம்பிக்கையோடு உன் கடமைகளை மட்டும் நீ செய்து கொண்டே இரு. உனக்கான அந்த நாள் நிச்சயம் வரும். ஆம் செல்லமே, உன்னுடன் நான் இருக்கும் ஒவ்வொரு நொடியும் நீ பயப்படும் தேவையே இல்லை. உன் பாதுகாப்பாக என்றும் இந்த சாயப்பா துணையாக இருப்பேன். நீ நினைக்கும் எல்லாமே உன்னை வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. ஆகவே நிச்சயம் கூடிய விரைவில் எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். நீ எனது துவாரகமாயின் செல்ல குழந்தை. என் அனுமதியின்றி உன்னை எவரும் தொட முடியாது. ஆம் செல்லமே, இனி நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். என் வாக்கு என்றும் பொய்யாகாது. ஆம், உனக்கானது என்றும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.